நம்மளை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு பத்து பழக்க வழக்கங்கள் இருக்குங்க. இந்த பழக்கங்கள்லாம் உங்ககிட்ட இருக்குதான்னு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். நம்பர் ஒன், ஒரு வேலை செய்யும் போது அந்த வேலையில் வந்து கவனக்குறைவாக இருக்கிறது. நம்பர் டூ, ஒரு விஷயத்துக்காக முயற்சி செய்யும் போது அதில் எந்த ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயற்சியை பாதியிலே விட்டுறது. நம்பர் த்ரீ, புதுசாக ஒரு விஷயத்தை செய்யும் போது இன்றைக்கி செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், அப்புறம் செய்யலாம்னு சொல்லி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறது. நம்பர் ஃபோர், தெரியாத ஒரு விஷயத்தை புதுசாக கற்றுக்கிறதுல ஆர்வம் காட்டாமல் இருக்கிறது. நம்பர் ஃபைவ், ஈஸியான ஒரு விஷயத்தை நம்ம யோசித்து யோசித்து ஒரு சிக்கலான விஷயமா மாற்றிக்கிறது. நம்பர் சிக்ஸ், தேவையில்லாத அனாவசியமான செலவுகள்லாம் செய்கிறது. நம்பர் செவன், எப்பயுமே எதிர்மறையாகவே பேசுகிற நபர்களோட பழக்கத்தை வச்சிட்ருக்கிறது. நம்பர் எயிட், இதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது தப்பு செஞ்சுருந்தோம் அப்படின்னா அந்த தப்புலேருந்து எந்த ஒரு பாடத்தையுமே கற்றுக்காமல் இருக்கிறது. நம்பர் நைன், உங்களோட நேரத்தை வந்து வீணடிச்சுக்கிட்டே இருக்கிறது. நம்பர் டென், நம்மளை நம்பாமல் அடுத்தவங்களை எப்பயுமே நம்பி அவங்கள சார்ந்தே வாழ்ந்துட்டுருக்கிறது. இந்த பழக்கங்கள்லாம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா ஒன்று ஒன்றா மாற்றிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க.